அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாமுக்கான Indian economy மிக முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்கில் உள்ள முக்கியமான ஒரு top 50 questions உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் அடிக்கடி கேட்கப்பட்ட வினாக்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தற்போதைய தேர்வுக்கு மிக முக்கியமான வினாக்கள் தான். நீங்கள் இந்த வினாக்களுக்கெல்லாம் விடை தேடிதான் பாருங்கள். இல்லாத பட்சத்தில் தேர்வு எழுதி பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு தேர்வு எழுதி பாருங்கள். உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். டெய்லி போடுற எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பாருங்கள். தேவைப்படுற உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க TNPSC exam Indian economy top 50 questions பார்க்கலாம். வினாயன் 1, நேருவின் பொருளாதார கொள்கை எது? கலப்பு பொருளாதார கொள்கை. கலப்பு பொருளாதார கொள்கை. லெசிசஸ்ஃபேயர் என்பது என்ன? பொருளாதார நடவடிக்கையில் அரசு தலையிடாமல் இருப்பது. பொருளாதார நடவடிக்கைகளில் அரசு தலையிடாமல் இருப்பது. வினாயன் 3, சோவியத் ரஷ்யாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? 1928. 1928. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் எது? இரண்டும் நிலையான வளர்ச்சி, தற்சார்பை பெறும் தொடர் முயற்சி. நிலையான வளர்ச்சி, தற்சார்பை பெறும் தொடர் முயற்சி. வினாயன் 5, முத்ரா வங்கி பற்றிய பின்வரும் கூற்றுக்களை கருத்தில் கொள்க. இதில் இரண்டும் சரியானது. இது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மற்றும் குறு நிதி நிறுவனங்களுக்கு குறைந்த வட்டி கடன் வழங்குகிறது. இது 2015 ஏப்ரல் 8 அன்று தொடங்கப்பட்டது. ஆறாவது வினா, ஐந்தாண்டு திட்டம் என்ற திட்டமிடுதலை எந்த நாட்டிலிருந்து இந்தியா பெற்றது? Soviet Russia. Soviet Russia. இந்தியாவில் திட்டக்குழு எப்போது நிறுவப்பட்டது? 1950. 1950. வினா 8, கீழ்காணும் எந்த பொருளாதார அமைப்பில் அரசின் தலையீடு காணப்படும்? இதில் ஒன்று மட்டும், சமத்துவ பொருளாதாரம். சமத்துவ பொருளாதாரத்தில் மட்டும் இந்திய அரசின் தலையீடு இருக்கும். வினா 9, அசோக் மேத்தா எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்காக வரவு அறிக்கையை தயாரித்தார்? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். நான்காவது ஐந்தாண்டு திட்டம். வினா 10, MG Ramachandran அவர்கள் சத்துணவு திட்டத்தை தொடங்கி வைத்த ஆண்டு? 1982. 1982. வினா 11, நிதி ஆயோக்கில் உள்ள நிதி NITI என்பதற்கு விரிவாக்கம் என்ன? National Institution of Transforming India. National Institution for Transforming India. இந்தியாவில் திட்ட விடுமுறை எப்போது முதல் முறையாக கொண்டு வரப்பட்டது? 1966 முதல் 1967 முடிய.
வினாயன் 13. கலப்பு பொருளாதாரம் என்பது எது? இரண்டும். தனியார் துறை, பொதுத்துறை. தனியார் துறை மற்றும் பொதுத்துறை. வினாயன் 14. பின்வருவனவற்றுள் இந்திய பொருளாதாரத்தில் சாதகமான அம்சங்களாக கருதப்படுபவை எவை? மேற்கண்ட அனைத்தும். கலப்பு பொருளாதாரம், வளர்ந்து வரும் சந்தை, வேளாண்மையின் முக்கிய பங்கு, அதிக அளவிலான உள்நாட்டு நுகர்வு. கலப்பு பொருளாதாரம், வளர்ந்து வரும் சந்தை, வேளாண்மையின் முக்கிய பங்கு, அதிக அளவிலான உள்நாட்டு நுகர்வு. வினாயன் 15. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டத்தில் கீழ் பட்டப்படிப்பு பயின்றவர்களுக்கு அளிக்கப்படுவது 50,000 மற்றும் ஒரு சவரன் 22 கேரட் தங்க நாணயம். 16வது, இந்தியாவின் நாட்டு வருமானத்தில் சுமார் எத்தனை விழுக்காடு வேளாண்மை மூலம் பெறப்படுகிறது? 20. விடை 20. வினாயன் 17. கரிபி ஹட்டோவா என்னும் முழக்கத்தின் நோக்கம் என்ன? வறுமையை ஒழிப்பது. வறுமையை ஒழிப்பது. வினாயன் 18. சுட்டிக்காட்டும் திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தும் நாடு எது? பிரான்ஸ். விடை பிரான்ஸ். வினாயன் 19. இந்தியாவில் தேசிய துறைமுகங்கள் வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1959. விடை 1959. வினாயன் 20. தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு அறிக்கை 2017 அடிப்படையில் பின்வரும் மாவட்டங்களை மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் HDI படி இறங்கு வரிசையில் அமைக்கவும். கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் சென்னை. கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் சென்னை. வினாயன் 21. இந்திய வேளாண் பல்கலைக்கழகங்கள் அமைந்துள்ள பகுதிகளை தேர்வு செய்க. 1, 2 மற்றும் 4. கோவை, லூதியானா, பந்த் நகர். இந்திய வேளாண் பல்கலைக்கழகங்கள் கோவை, லூதியானா, பந்த் நகர். வினாயன் 22. இந்து வளர்ச்சி வீதம் என்ற சொல்லாக்கத்தை உருவாக்கியவர் யார்? ராஜ் கிருஷ்ணா. ராஜ் கிருஷ்ணா. வினாயன் 23. இந்தியாவில் இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன? 12. விடை 12. வினாயன் 24. பின்வருவற்றில் வானவியல் புரட்சியின் முக்கிய கூறுகள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். வெண்மை புரட்சி, தங்க புரட்சி, சாம்பல் புரட்சி, வெள்ளி புரட்சி. வினாயன் 25. ராஜாஜி அவர்களின் ஆட்சி காலத்தில் சாதனைகள் யாவை? 1, 2 மற்றும் 3 மட்டும். 1. மதராஸ் மாகாணத்தில் மதுவிலக்கை அறிமுகப்படுத்தியது. மதராஸ் மாகாணத்தில் மதுவிலக்கை அறிமுகப்படுத்தியது. விற்பனை வரியை அறிமுகப்படுத்தியது. விற்பனை வரியை அறிமுகப்படுத்தியது. மூன்றாவது, ஆலய நுழைவுச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. ஆலய நுழைவுச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. வினாயன் 26. ஆச்சாரியா வினோபா பாவே கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? 1, 3. பூமிதான இயக்கம் மற்றும் தனிநபர் சத்தியாகிரகம். பூமிதான இயக்கம் மற்றும் தனிநபர் சத்தியாகிரகம். வினாயன் 27. பெருமந்தம் என்னும் பொருளாதார நெருக்கடி அமெரிக்காவில் எப்போது நிலவியது? 1930களில். 1930களில்.
வினா 28. இந்தியாவில் பொருளாதார திட்டமிடல் யாருடைய யுக்தி கடைபிடிக்கப்பட்டது? மஹாலா நோபீஸ். மஹாலா நோபீஸ். வினா 29. இந்தியாவின் தொழிலகங்கள் பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. இதில் இரண்டும் சரியானவை. ஜவுளி உற்பத்தி தொழிலானது இந்தியாவின் மிகவும் தொன்மையான தொழிலாகும். இது மிகப்பெரிய முறை சார்ந்த மற்றும் பரந்துபட்ட தொழிலாகும். 30வது, தமிழ் இணையவழி கல்வி கழகத்தின் முக்கிய நோக்கம் என்ன? பி மற்றும் சி. அயல் நாடுகளில் உள்ள தமிழர்களுக்கு இணையம் மூலமாக தமிழ் கல்வியினை வழங்குதல், தமிழ் மொழி எழுத்து பற்றிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளல். வினா 32. ராஷ்டிரிய மாத்மிக் சிக்ஷா அபியான் என்னும் திட்டத்தின் நோக்கம் என்ன? அனைவருக்கும் இடைநிலை கல்வி அளிப்பது. அனைவருக்கும் இடைநிலை கல்வி. 32. அனைத்து பொருளியல் வாழ்வு திட்டமிடுதலை உட்படுத்தியதே என்று கூறியவர் யார்? Lionel Robbins. அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே என்று கூறியவர் லயன்ஸ் ராபின்ஸ். வினாயன் 33. இந்தியாவில் புதிய பொருளாதார சீர்திருத்தம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 1991. 1991. தவறான கூற்றை கண்டறிக. தவறானது சி மட்டும். தேசியமயமாக்கலின் மிகவும் முக்கியமான நோக்கமானது லாபத்தை ஈட்டுவதாகும் என்பது தவறானது. சரியானது பாருங்க. 1969ஆம் ஆண்டில் 50 கோடிக்கும் அதிகமாக வைப்புத்தொகை வைத்திருந்த 14 வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. 1980ஆம் ஆண்டில் 200 கோடிக்கும் அதிகமாக வைப்புத்தொகை வைத்திருந்த 6 வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட நிகழ்வானது தனியார் நிறுவனங்களில் முற்றுரிமையை குறைக்க உதவுகிறது. வினாயன் 35. கிராமப்புற பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு குறைந்தபட்ச அடிப்படை உட்கட்டமைப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு 2011-2012 காலகட்டத்தில் தொடங்கப்பட்ட தாய் திட்டத்தின் விரிவாக்கம் என்ன? Tamil Nadu village habitations improvement. வினாயன் 36. நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? ராஜீவ் குமார். பொது நிர்வாகத்தின் பொருளாதார முன்னுரிமைகளை தெளிவாக திட்டவட்டமாக தேர்ந்தெடுக்கப்படுவதை திட்டமிடல் எனலாம் என்று கூறியவர் யார்? Barbara Wootton. Barbara Wootton. அரிசி உற்பத்தியில் இரண்டாம் இடம் பெற்ற நாடு எது? இந்தியா. அரிசி உற்பத்தியில் இரண்டாம் இடம் பெற்ற நாடு இந்தியா. பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2016. 2016. வினா 40. தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இதில் சரியானது பாருங்க. நிதி ஆயோக்கின் 2018ஆம் ஆண்டுக்கான சுகாதார குறியீட்டு அறிக்கையில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளது. நெல் உற்பத்தியில் சிறந்து விளங்கும் இந்தியாவின் இரண்டாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு ஆகும்.
தவறான கூற்று. இந்தியாவின் மொத்த சிமெண்ட் உற்பத்தியில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது என்பது தவறானது. 2015ஆம் ஆண்டுக்கான மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளது என்பது சரியானது. 41. கீழ்கண்டவற்றில் சரியானவற்றை மட்டும் தேர்ந்தெடுக்கவும். 1 மற்றும் 3. நிதி ஆயோக் ஜனவரி 1, 2015 இருந்து செயல்பாட்டிற்கு வந்தது. திட்டக்குழுவிற்கு பதிலாக நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது. 42வது வினா. வளர்ச்சி குறைந்த நாடுகளில் பொருளாதார திட்டங்கள் வளர்வதற்கான காரணம் எது? அங்காடி இயக்கும் செயலமைவு திட்டத்தின் தோல்வி. வினா 43. ஐந்தாண்டு திட்டங்களுடன் தொடர்புடைய அமைப்பு எது? தேசிய வளர்ச்சி குழு. தேசிய வளர்ச்சி குழு. பின்வருவற்றில் சிறந்த பொருளாதார மண்டலத்தின் தன்மைகள் யாவை? 1, 3, 4. தெளிவான வரையறுக்கப்பட்ட நடைமுறைகள். தனி சுரங்க வரி விதிப்பு பகுதி. தனி சுங்க வரி விதிப்பு பகுதி. ஒரு குறிப்பிட்ட அமைப்பு மூலமாக நிர்வகிக்கும் செயல்படுதல். ஒரு குறிப்பிட்ட அமைப்பு மூலமாக நிர்வாகம் செயல்படுதல். 45வது வினா. 1992ஆம் ஆண்டில் தொட்டில் குழந்தை திட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? சேலம். சேலம். வினா 46. பின்வரும் கூற்றுகளை கவனத்தில் கொள்ளவும். இதில் மேற்கண்ட அனைத்தும் சரியானவை. தமிழ்நாட்டின் கல்வியறிவு வீதம் தென் மாநிலங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டின் கல்வியறிவு வீதம் தேசிய சராசரியை விட அதிகமாக உள்ளது. தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கான சேர்க்கையானது இந்தியாவில் மிக உயர்ந்ததாகும். வினா 47. பொருளாதார திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமைமிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் முக்கியமானது என்று கூறியவர் ஆர்தர் லூயிஸ். ஆர்தர் லூயிஸ். பசுமை புரட்சி இந்தியாவில் எப்போது அறிமுகமானது? 1967. 1967. 49வது வினா. பட்டியல் 1 பட்டியல் 2உடன் பொறுத்துக. 20 அம்ச திட்டம் 1975. 20 அம்ச திட்டம் 1975. வேலைக்கு உணவு வழங்கும் திட்டம் 1977. வேலைக்கு உணவு வழங்குதல் திட்டம் 1977. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா 1989. 1989. ட்ரைசம் 1979. 1979. இந்திய வங்கிகளின் மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்படுவது எது? செயல்படாத சொத்துகள். செயல்படாத சொத்துகள்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.